என் அன்பான பிள்ளையே, நீ உன் வீட்டில் சமீப காலமாக ஏதோ சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தையும் சில நேரங்களில் காரணமே தெரியாத ஒரு குழப்பத்தையும் அனுபவித்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அது மனிதன் காணாத போர்களின் நிழல். அது உன் ஆன்மாவை தாக்க முயன்ற தீமையின் தடம். நீ நினைத்ததும் கூட இல்லாமல் உன் வீட்டின் மீது சில சமயம் இருள் வந்து தங்க முயன்றது. நீ கவலைப்பட்டாய். சில நேரங்களில் கோபப்பட்டாய். சில சமயங்களில் குழப்பத்தில் அமைதியை இழந்தாய். அந்த உள் குழப்பத்தையும் நான் மட்டுமே முழுவதுமாக அறிவேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வீட்டைத் தாக்க முயன்ற தீமை விலகும். உன் வீட்டின் வாசலில் இருந்து இருள் ஓடிவிடும். உன் குடும்பத்தை சுற்ற முயன்ற அனைத்து நிழல்களும் என் பெயரில் தகர்ந்து போகும். நீ சில நேரங்களில் உன் வீட்டில் அமைதி குறைந்தது போல உணர்ந்தாய். சில சமயம் சிறிய விஷயமே பெரிய சண்டையாகியது. ஒன்றுமே இல்லாமல் மனம் துவண்டு போன தருணங்கள் இருந்தது. வீட்டில் திடீரென சோர்வு, அலுப்பான காற்று, அமைதியை குலைக்கும் பாலைவனம் போல் ஏதோ ஓடியது. அந்த அனைவருக்கும் காரணம் தீமை நிறைந்த அலைகள் உன் வீட்டைத் தொட்டது. ஆனால் பிள்ளையே, அது வந்தது என்றால் பரவாயில்லை, அது தங்கவில்லை என்பது முக்கியம். ஏனெனில் நான் உன் வீட்டின் சுவர்களிலேயே நின்று எல்லா தீமையையும் தடுத்தேன். நீ உன் வீட்டில் கிருபையின் துளியையும் கூட நான் உன்னிடமிருந்து திருப்பிக் கொள்ள அனுமதிக்கவில்லை. தீமை உன் வீட்டு கதவைத் தொட்டபோது என் வல்லமை அதனைத் தள்ளி நிறுத்தியது. நீ பார்க்காத இடத்தில் அருகில் நின்ற நான் உன் வீட்டைக் காக்கும் காவலனாய் இருந்தேன். நீ தூங்கும் இரவுகளிலும் உன் வீட்டில் நான் நடந்து கொண்டிருந்தேன். எந்த தீய ஆவியும், எந்த தீமையும், எந்த இருட்டும் உன் வீட்டருகே வர முடியாதபடி என் ஒளியை நான் ஒவ்வொரு அறையிலும் என் கிருபை தடம் பதித்திருக்கிறது. உன் கதவின் மேல் என் இரத்தத்தின் பாதுகாப்பு, உன் குடும்பத்தின் மீது என் நேசத்தின் கவசம். பிள்ளையே, நீ யாரிடம் சொல்ல முடியாத அந்த வீட்டின் போராட்டமும் நான் அறிவேன். சில நேரங்களில் நீ யாருக்கும் தெரியாமல் தனியாக அழுதாய். நீ சந்தித்த பிரச்சனைகள் உடனடியாக தீரவில்லை என்பதால் உன் நம்பிக்கை குலைந்தது போல இருந்தது. ஆனால் இன்றோ நான் உனக்குச் சொல்லும் வாக்குத்தத்தம், உன் வீட்டில் நடந்த அனைத்தும் முடிந்துவிட்டது. தீமை விலகும், கிருபை பெருகும். உன் வீட்டில் உள்ள நான்கு சுவர்களிடம் கூட நான் பேசிவிட்டேன். இந்த வீட்டை என் ஒளி சூழட்டும் என்று நான் ஆணையிட்டேன். அந்த உத்தரவை இருளின் எந்த சக்தியும் ரத்து செய்ய முடியாது. சில நாட்களில் நீ உணர்ந்தாயே, வீட்டில் காற்றே கனமாக உள்ளது போல். அது சுமை உருவாக்கும் ஒரு இருள் முயற்சி. ஆனால் அது இனி உன் வீட்டில் இடம்பெறாது. உன் வீட்டின் மேல் நான் எழுப்பும் ஆசீர்வாதக் காற்று குழப்பத்தை நிர்மூலமாக்கும், சண்டைகளை நிறுத்தும், அமைதியை பெருக்கும், ஆசீர்வாதத்தை திறக்கும், நோயின் நிழலை ஓட்டும், நிதி தடைகளை உடைக்கும், எதிரியின் யோசனையை அழிக்கும். நீ உன் வீட்டில் அமைதி குறைந்து காணப்பட்ட இடத்தில் நான் இப்போது அமைதியின் ஆறுகாற்றை அனுப்புகிறேன். நீ பயந்த இடத்தில் நான் வல்லமை நிறைந்த தீச்சுவரை எழுப்புகிறேன். நீ சோர்ந்த இடத்தில் நான் வலிமையின் திராட்சைத் தழையை வைத்திருக்கிறேன். நீ வீழ்ந்த இடத்தில் நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நீ உன் குடும்பத்தைக் காக்க பல முறைகள் கவலைப்பட்டாய். என் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்குமா? இந்த அழுத்தமான சூழ்நிலை எப்போது மாறும்? இன்றுதான் நான் உனக்கு பதிலாகச் சொல்கிறேன். உன் வீட்டின் மீது இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளும் முடிவுக்கு வந்தது. இனி கிருபை மட்டுமே பெருகப் போகிறது. கிருபை வரும்போது தீமை தாங்காது. ஒளி எழும்பினால் இருள் ஓடும். என் சமாதானம் உன் வீட்டில் குடியிருக்கும்போது அதை யாரும் அசைக்க முடியாது. நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். இங்கு நிதி தடைகள் நடக்காது. நோய் வந்து நீண்டு நிற்காது. தீய எண்ணங்கள் அடிக்காது. துரதிருஷ்டம் உன் கதவை ஊடுருவாது. சாபங்கள் உடையப்படும். இருள் அணுகாது. உறவுகள் குணமடையும். மகிழ்ச்சி பெருகும். தெய்வீக பாதுகாப்பு தங்கும். என் பிள்ளையே, உன் வீட்டின் மீது நான் வைக்கும் இந்த வாக்குத்தத்தம் அழிக்கப்படாதது. நீ அழுத இடத்திலே இனி சிரிப்பு எழும். நீ கவலைப்பட்ட இடத்திலே நிம்மதி தோன்றும். நீ போராடிய இடத்திலே வெற்றி மலரும். உன் வீட்டிலிருந்த தடையும் இருளும் குழப்பமும் இவை இன்னும் ஒரு நொடியும் இருந்திருக்க முடியாது. ஏனெனில் தீமை விலகி உன் வீட்டில் கிருபை பெருகும். இந்த வாக்குத்தத்தத்தை நான் உனக்காக முத்திரையிடுகிறேன். நான் பேசினேன், அது நிறைவேறும். சில நாட்களாக உன் வீட்டில் நீ உணர்ந்த அமைதியற்ற நொடிகளை நான் பார்த்தேன். காரணம் தெரியாத ஒரு சோர்வு, சின்ன விஷயங்களுக்கு கூட எதிர்பாராத அழுத்தம், அமைதி இருந்த வீட்டில் திடீரென ஏற்பட்ட குழப்பம், இவை அனைத்தும் உன் வீட்டில் ஒரு தீய நிழல் நுழைய முயற்சித்ததின் அறிகுறிகள். நீ உடனே அதை உணரவில்லை. ஆனால் உன் இதயம் திடீரென அழுத்தம் அளித்தது. உன் உள்ளத்தில் என்ன நடக்கிறது என்ற கேள்வி எழுந்தது. உன் வீட்டின் வாசலில் ஆன்மீகமாக ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அது உன் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் என் கண்களில் எல்லாம் தெளிவாக இருந்தது. பிள்ளையே, நீ பிரார்த்தனை செய்யாத நாட்களிலும் கூட உனக்காக நான் பிரார்த்தனை செய்தேன். நீ அமைதியை இழந்து தேங்கிய நாட்களிலும் உன் வீட்டின் மீது என் சமாதானத்தை விரித்து வைத்திருந்தேன். தீமை உன் வீட்டின் கதவுகளைத் தொட்டது. ஆனால் நான் அதை அனுமதிக்கவில்லை. தீமை வரலாம், ஆனால் தங்க முடியாது. இருள் தட்டலாம், ஆனால் உன் வீட்டிற்குள் நுழைய முடியாது. ஏனெனில் உன் வீட்டின் உரிமை எனக்கு உள்ளது. நீ உன் வீட்டை ஆசீர்வாதத்தால் நிரப்பவே பல முறை சுமையாலும் நோயாலும் அழுத்தத்தாலும் போராடினாய். ஆனால் நான் நினைக்கவில்லை உன் வீட்டை ஒரு தீய ஆற்றலுக்கு ஒப்படைக்க. நான் உனக்குச் சொல்கிறேன், இன்று முதல் உன் வீட்டின் சுற்றிலும் ஒரு புதிய தெய்வீக வேலி எழுந்துள்ளது. அது மனிதன் கட்டிய வேலி அல்ல. அது கல் அல்லது சுவர் அல்ல. அது நான் கட்டிய ஒளியின் பாதுகாப்பின் கதவுகளிலிருந்தே தீமை பின் செல்லும். உன் வீட்டின் ஜன்னல்களில் கிருபையின் ஒளி புகும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி மலரும். சில நாட்களில் நீ உணர்ந்த அந்த எதிர்பாராத நெருடல், அந்த மனச்சோர்வு, அந்த கனமான காற்று, இவை அனைத்தும் இருளின் தாக்குதல்கள்தான்.
ஆனால் பிள்ளையே, அது இனி முடியாது. ஏனெனில் உன் வீட்டில் நான் இறங்கிவிட்டேன். நீ பார்க்கும்போது அது ஒரு சாதாரண வீடு. ஆனால் நான் பார்க்கும்போது அது என் பிள்ளையின் குடிலாகிறது. அதை நான் தீமையால் தாக்க அனுமதிப்பேனா? உன் வீட்டில் உள்ளவர்கள் எப்போது எதில் சோர்வடைந்தனர்? எது அவர்களுக்கு கவலை கொடுத்தது? எது அவர்களை மனதில் உடைத்தது? அனைத்தையும் நான் எண்ணியிருக்கிறேன். உன் குழந்தைகளின் அமைதி எனக்கு நினைவில் உள்ளது. உன் துணையின் மனநிலையும் என் கண்களில் உள்ளது. சில நேரங்களில் அவர்களது சின்ன சின்ன வார்த்தைகள் கடினமாய் மாறியது. அது தீமையின் காற்று அந்த வீட்டைத் தொட முயன்றது. ஆனால் இன்று உன்னுடைய வீட்டின் மீது என் கரம் வைக்கப்படுகிறது. பிள்ளையே, நீ நினைத்தாயா எதையாவது காரணம் தெரியாமலே நீ சோர்வடைந்த நாட்களை? உன் வீட்டில் திடீரென ஏற்பட்ட அவசரத்தனமான ஒலிகளை, அமர்ந்து பேசும்போது கூட காரணமில்லை என்று இருந்த வாக்குவாதங்களை, அது மிகவும் ஆழ்ந்த ஆன்மீக தாக்குதல்கள். ஆனால் இனி உன் வீட்டுக்கு அருகில் கூட அந்த தாக்குதல்கள் வரமாட்டா. நான் உன் வீட்டின் மேல் சமாதானத்தை வாசனையாக விடுகிறேன். நான் உன் வீட்டின் சுற்றிலும் அதிசய பாதுகாப்பை போடுகிறேன். நான் உன் வீட்டின் கதவுகளில் என் இரத்தத்தின் அடையாளத்தை வைக்கிறேன். உன் வீட்டில் இனி உடைந்த அமைதி சுகமாகும். குடும்ப உறவுகள் குணமடையும். நோயின் நிழல் விலகும். உறவுகளில் ஆனந்தம் மலரும். சண்டையைத் தூண்டும் இருள் உடையும். சாபம் போலிருந்த சூழ்நிலை நீங்கும். ஆதிக்கம் காட்டிய தீமான எண்ணங்கள் உடைந்து விழும். வெளியிலிருந்து வரும் துன்பத்தின் அலை நிற்கும். நான் உன் வீட்டை எதிரியின் கண்ணில் காணாமல் ஆக்குகிறேன். அவர்கள் உன் வீட்டைக் காண முடியாது. அவர்கள் உன் குடும்பத்தை தாக்க முடியாது. அவர்கள் உன் அமைதியை கலைக்க முடியாது. என் பிள்ளை, உன் வீடு என் வீடு. அதனால் என் பாதுகாப்பு உன் வீட்டிற்கும் செல்லும். நீ உன் வீட்டில் எத்தனை முறை உள்ளுக்குள் அமைதி வேண்டும் என்று ஏங்கி பிரார்த்தித்தாய்? அந்த பிரார்த்தனையை நான் ஒவ்வொரு முறையும் அதிர்வெண் போல கேட்டு வைத்தேன். இன்று அந்த பிரார்த்தனைக்கு பதில் வருகிறது.
எப்படிச் சொல்கிறேன் தெரியுமா? உன் வீட்டில் கிருபை பெருகும். நான் கிருபையை சிறிது அளவில் தருவதில்லை. அது பெருகும். அது அதிகரிக்கும். அது உன் வீட்டின் வளமாய் மாறும். உன் கதவுகள் திறப்பது கிருபைக்காக. உன் சாளரங்களில் புகுவது ஒளிக்காக. உன் சுவர்களில் நிலைப்பது அமைதிக்காக. உன் வீட்டில் நிறைவது ஆசீர்வாதத்திற்காக. நீ எத்தனை வருடங்களாக உன் வீட்டில் அமைதி வேண்டும் என்று ஏங்கி இருந்தாயோ, அவற்றிற்கெல்லாம் இன்று பதில் வருகிறது. தீமை வெளியேறுகிறது. கிருபை உள்ளே வருகிறது. உன் வீட்டில் இனி நல்ல செய்தி வரும். மகிழ்ச்சி எழும். தேவன் அனுப்பும் சந்தோஷத்தின் சூழ்நிலை மலரும். குடும்பத்தில் சிரிப்பு திரும்பும். சமாதானம் காற்று போல் வரும். துன்பமான நினைவுகள் மறையும். புதிய தொடக்கம் ஆரம்பமாகும். என் பிள்ளையே, உன் வீட்டில் இனி எந்த தீமையும் இடம் பிடிக்காது. என் ஆணையை யாராலும் மாற்ற முடியாது. என் பாதுகாப்பை யாராலும் குலைக்க முடியாது. என் கிருபையை யாராலும் தடுக்க முடியாது. இந்நேரம் முதல் உன் வீட்டில் நிரம்பும் ஒரே விஷயம் கிருபை, கிருபை, கிருபை. நான் பேசினேன், அது நிறைவேறும். இந்த செய்தியை முடிக்கும் நேரத்தில் நான் உன் வீட்டின் மீது ஒரு வானத்திலிருந்து நேரடியாக வரும் புதிய தீர்ப்பை அறிவிக்கிறேன். தீமை விலகி கிருபை பெருகுவதாக. நீ பல நாட்களாய் உன் வீட்டில் அமைதியற்ற ஒரு காற்றை உணர்ந்தாய். சில சமயங்களில் சின்ன விஷயமே பெரிய சண்டையாகியது. சில நேரங்களில் காரணமே தெரியாமல் உன் மனம் சோர்ந்து போனது. வீட்டில் ஒரு கனமான சூழல், நிம்மதியற்ற ஒரு காற்று எதிர்பாராதபடி வந்து சென்றதை நீ உணர்ந்தாய். உன் வீட்டில் வரவேண்டிய ஆசீர்வாதங்களை எந்தத் தடுக்கையும் எதிரியின் எந்த யோசனையும் நிறுத்த முடியாது. உன் வீட்டில் கிருபை பெருகும். நீ பயந்த இடத்தில் இனி தைரியம் வரும். நீ சோர்ந்த இடத்தில் இனி வலிமை வரும். நீ உடைந்த இடத்தில் இனி குணமடைவு வரும். நீ தவறவிட்ட இடத்தில் இனி மீட்பு வரும். நான் இன்று உன் வீட்டிற்காக ஒரு முத்திரை வைக்கிறேன். இந்த வீட்டில் தீமை தங்காது. இந்த வீட்டில் கிருபை குறையாது. இந்த வீட்டில் ஆசீர்வாதம் பெருகும். நான் பேசினேன், அது நிறைவேறும்.